ஹாய் மக்களே, இப்போ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் தட்டி வச்சுருவேன். இதை வந்து ஒரு கவரில், இது வந்து கெட்டு போகாமல் இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு பாக்ஸில் போட்டு இல்லைன்னா ஒரு நல்ல பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு தனி வாடெல்லாம் அடிக்காது. வாடை அடிக்காத அளவுக்கு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னா அது நீங்கள் எப்போ எடுத்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்கும். இதை வந்து ஒரு தனி இதில் இப்படி தான் நான் இப்படி தான் எனக்கு வந்து அந்த கடைக்கார அக்கா சொல்லி தந்தாங்க. அந்த நம்ம மீன் கருவாடெலாம் வாங்குவோம்ல, அவங்கக்கிட்ட இது கெட்டு போகாமல் இருக்க என்ன பண்ணணும், அதாவது கெட்டு போகாமல் இருக்கணும். மழை நேரத்தில் ஒரு மாதிரி ஆயிரும்ல, அப்போ அந்த நேரம் என்ன பண்ணணும்? வெயில் நேரத்தில் இப்போ ஒன்றுமே பண்ணாது. இங்கே பாருங்க எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. வெயில் நேரத்தில் அழகாக காய வச்சுருக்காங்க. மழை நேரத்தில் ஒரு மாதிரி இதாகிடுது. அந்த நேரம் நம்ம அப்படி பண்ணணும். இந்த இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு வகையான அப்பளம் தான். இது பையனுக்கெல்லாம் பொரிச்சு கொடுக்கலாம். பொரிச்சுட்டு கொஞ்சோண்டு வத்தல் தூள் தூவி கொடுத்தோன்னா கொஞ்சம் காட்டச்சாட்டமாக இருக்கும். ரொம்ப காரெல்லாம் சாப்பிட மாட்டான். அதனால நம்ம பொரிச்சு மட்டும் கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது பருப்பு சாதம் அந்த மாதிரி வச்சா கூட நம்ம பொரிச்சுக்கலாம். இது வந்து வடகம் மக்களே. இது இந்த சீரகம், நல்ல மிளகு இதெல்லாம் போட்டு நம்ம வீட்டிலையே இது காய வைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு வடகம் தான். இதுவுமே நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து வீட்டில் செய்கிறதா நல்லது. இப்போது குழந்தைங்களாம் வச்சு வீட்டில் செய்ய முடியாது, அதனால் இது வாங்கியிருக்கோம். இது வந்து தேங்காய், 2 தேங்காய் வாங்கியிருக்கோம். தேங்காவுமே இல்லை மக்களே, அதனால் 2 தேங்காய் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் என்னது வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மீன். இது மீன் கடைக்கு போனால் மீன் ரேட்டு தாறுமாறாக இருக்குது. இவ்வளோ மீனுமே நம்மளுக்கு 200 ரூபா. இது வந்து வெலை மீன். இதோட பேர் வந்து விலை மீனுன்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து சாலை, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சாலை. இது வந்து இது எத்தனை மீன்? இது மொத்தம் 2-3 மீன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 3 மண்டை இருக்குது. இந்த சைஸில் இருக்கும். இந்த சைஸ்னால் எவ்வளோ சைஸ்ன்னு பாருங்கள். கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமான சைஸு தான். இதை வந்து இன்னும் கொஞ்சம் பொரிக்கணும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் பொரிக்கணும். கொஞ்சம் குழம்புக்கும் எடுத்து வைக்கணும். இவ்வளோத்தையுமே பொரிக்க முடியாது. பொரிச்சாலும் சாப்பிட்ருவோம் தான், இருந்தாலும் நாளைக்கும் வைக்கணுங்கிறதுனால கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பொரிக்கும் எடுத்து வைக்கணும். இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. இன்னொரு ஒரு பக்கம் வந்து சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பருப்பு குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. பருப்பு குழம்புக்கும் இந்த பொரிச்சு வச்சு மீன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கோஸும் கேரட்டும், இது ரெண்டத்தையும் வச்சுமே நம்ம வந்து ஒரு கூட்டு வைக்க போகிறோம். கோஸை மட்டும் வச்சு சாப்பிட்றத விட நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கேரட் துருவி போடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் பீட்ரூட் அதுக்குள்ளே துருவி போட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் கொஞ்சம் தேங்காய் துருவி போடாமல் தேங்காவையும் ஒரு மிளகாயும் வச்சு நல்லா அரைச்சி, மிளகாய் வந்து நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறது காரங்கிறதுனால ஒரு மிளகா வந்து சேர்த்துருக்கேன். அதையும் தேங்காவையும் நல்லா அரைச்சி போடும்போது உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். துருவி போடுறத விட அரைச்சி போட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். கொஞ்சம் கோஸ் இருக்குது, இதை வந்து இன்னொரு நாள் கூட்டுக்கு வச்சுக்கலாம். இதே மாதிரி பீட்ரூட்டையும் கோஸையும் வச்சு செய்வேன், இல்லைன்னா பீட்ரூட்டையும் கேரட்டையும் வச்சு மிக்ஸ் பண்ணி செய்கிற மாதிரி செய்வேன் மக்களே. இதான் இன்றைக்கான சாப்பாடு. கொஞ்சம் மீனை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் செய்யலாம். பாய்.